திருச்சிற்றம்பலம். Manickkavasagar பெருமான் அருளிச் செய்த தமிழ் மாமறை திருவாசகத்திலே 10வது pathigam Thirukkothumbi. சிவனோடு ஐக்கியம். திருத்தில்லையில் அருளியது. நாலடித் தரவு கொச்சகக் கலிப்பா. திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாஏறு சோதியும் வானவரும் தாமறியா சேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. சேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. நானார் என் உள்ளம்ஆர் ஞானங்கள்ஆர் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடை தலையில் உண்பலி தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பீ. தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பீ. தினைத்தனை உள்ளதுஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொறும் காண்தொறும் பேசுந்தொறும் எப்போதும் அனைத்திலும் உள்ளக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றருக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. சுண்ண பொன்னீற்றருக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. அத்தேவ தேவர் அவதேவர் என்றிங்ஙன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவ தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பீ. மெய்தேவ தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பீ. வைத்த இனி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பீ. வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பீ. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் உரு அறியோ சிட்டாய சித்தர்க்கே சென்றூதாய் கோத்தும்பீ. சிட்டாய சித்தர்க்கே சென்றூதாய் கோத்தும்பீ. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பீ. குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பீ. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கடுமிடற்றன் சரணங்களே சென்று சாதலுமே தான் எனக்கு. மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பீ.
நோயிற்று மூத்து நான்
நொந்து கன்றாய் இங்கிருந்து தாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம் தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பீ. தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பீ. வன்னெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. பொன்னம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பீ. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை ஏதும் இல்லாதன் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசத்தே சென்றுதாய் கோத்தும்பீ. தாயான ஈசத்தே சென்றுதாய் கோத்தும்பீ. நான் தனக்கு அன்பு இன்மை நானும் தானோ அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லோரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பீ. கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பீ.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினொடு வந்தருளி அருவாய் மறை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவானதேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருவானதேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பீ. நானும் என் சிந்தையும் நாயகனை செவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல் வானும் திசைகளும் மாக்கடலும் ஆய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பீ. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான் கருணை வெள்ளப்பிரான் எம்பீரான் என்னை வேறான் கொள்ள பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கொள்ள அப்பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே, ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை குளமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதியுமன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்து ஒரு துயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கு சென்றுதாய் கோத்தும்பி. தெல்லும் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேலையனொடு மாலும் புகழ் அரிதொன்றே ஏமாறி நீர்க்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசு இட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நாய்மேல் தவிசு இட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.